விதைப்பும் அறுப்புமே பூமியின் மீதினில் மாறி மாறி வரும். பகலும் இரவுமாய் வருடங்கள் மாயமாய் நழுவியே சென்றிடுமே. சிந்திப்பீ சிந்திப்பீ காலங்களை சிந்திப்பீ. இயேசு கிறிஸ்துவின் வேலை ஒன்றே இன்று பிரதானம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நற்செய்தி அறிவிக்கலாம் வாங்க ஊழியத்தின் சார்பில் உங்களை வாழ்த்துவதிலே நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். சிலுவை, சிலுவையை குறித்ததான காரியத்தை குறித்து தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளில் இந்த ஐந்தாவது பகுதியை பார்க்கும்படியாக ஆண்டவர் நமக்கு கொடுத்த நல்ல ஒரு வாய்ப்புக்காக அவர் சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டாக்கி, சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே ஒரு விசேஷித்த சமாதானம் உண்டாகிறது. எனவே பூலோகத்தில் உள்ளவைகளும் பரலோகத்தில் உள்ளவைகள் யாவையும் அவர் மூலமாய் தமக்கு ஒப்புரவாக்கி கொள்ளவும் அவருக்கு பிரியமாயிற்று. கொலோசெயருக்கு எழுதின நிருபத்திலே ஆக்கியோன் இப்படியாய் எழுதுகிறார், அவர் சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே சமாதானம் உண்டாகிறது. அதோடு மாத்திரமல்ல, பூலோகத்தில் உள்ளவைகளையும் பரலோகத்தில் உள்ளவைகளையும் அவர் மூலமாய் தமக்கு ஒப்புரவாக்கி கொள்ளவும் அவருக்கு பிரியமாயிற்று. எனவே சிலுவையின் மூலமாக சமாதானத்தை உண்டாக்குகிறவர். அதோடு மாத்திரமல்ல, பரலோகத்திலும் பூலோகத்திலும் உள்ளவைகள் மூலமாய் தமக்கு ஒப்புரவாக்கி கொள்ளவும் அவருக்கு பிரியமாயிற்று. எனவே சிலுவையின் மூலமாய், சிலுவை இரத்தத்தின் மூலமாய் சமாதானம் பூலோகத்திலும் பரலோகத்திலும் ஒப்புரவாக்கி அவர் நமக்கு பிரியமாயிற்று. கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. விசேஷமாய் இந்த சிலுவையை குறித்ததான பகுதியை அருமை பிள்ளைகள் எனது இனிய நண்பர் பர்னபாஸ், விஜிலா பர்னபாஸ் அவருடைய குடும்பத்தார், அவருடைய மகள், மருமகன், பேர பிள்ளைகள் இந்த ஐந்தாவது பகுதியை தாங்குவதற்காக நான் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தர் தாமே அந்த குடும்பத்தின் பிள்ளைகளை வெகுவாய் ஆசீர்வதிக்க வேண்டுமென்றும் வேண்டிக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே ஒவ்வொரு நாளும் அந்த குடும்பத்தின் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி நான் கர்த்தரை நோக்கி ஜெபம் விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறேன். ஆண்டவரே, கர்த்தர் தாமே பர்னபாஸ் குடும்பத்தையும் விஜிலா ராணி குடும்பத்தையும் ஆண்டவரே விசேஷ விதத்தில் நீர் இந்த ஐந்தாவது பகுதியை அவர்கள் தாங்குவதற்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். தொடர்ந்து அந்த பிள்ளைகள் ஆண்டாண்டு வாழ்ந்து சுகிக்க வேண்டும் என்று இயேசுவின் மூலம் கேட்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.